Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம மினி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா, நான் பருப்பு வந்து ஒரு 75 கிராம் வேக வச்சுருக்கிறேன். அப்புறம் காய்கறி பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் கேரட்டு, 50 கிராம் பீன்ஸு, 100 கிராம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மட்டும் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறேன், எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறக்காக. சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இங்கே குறுக்க நறுக்கி வச்சுக்கிறேன், பச்சை மிளகா லைட்டாக கீறி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பருப்பு வேக வச்சுட்டேன். இது எப்படி வேக வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 75 கிராம் பருப்புக்கு வந்து 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு 3 விசில் வரும்போது சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கிறேன். மொத்தம் வந்து இதுக்கு 10 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. நான் அரிசி கழுவுன தண்ணியில் தான் வச்சுருக்கிறேன். நம்ம ஏன் அரிசி கழுவுன தண்ணியிலே எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதோடய சத்து அதிலே இருக்கும், அது இது வெளியே போகாது அப்படிங்கிறது ஒரு இது. அதனால தான் நான் எல்லா சமையலுமே அரிசி கழுவுன தண்ணி தான் பண்ணுவேன். நீங்களும் ஒரு டைம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம பருப்பால் வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், பருப்பால் வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம் இந்த பலகையை. அப்புறம் இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வடச்சட்டியில் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். குட்டி ஸ்பூனில் 4 ஸ்பூன் வர்ற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து சின்ன வெங்காயம் இந்த மிளகா லைட்டாக கீறி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக வதக்குங்க, ஒரு நிமிஷம் வதக்குங்க போதும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. நான் ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கல் உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். பருப்பில் நான் உப்பு போட்டு வேக வைக்கலை, அதனால் நான் இவ்வளோக்கான உப்பு போடுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கூட்டி வைக்கும்போது தேவைப்பட்டால் மறுபடியும் போட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படி நல்லா வதக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இவ்வளோக்கான மஞ்சத்தூள் போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுறேன், குட்டி ஸ்பூன் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் அதேமாதிரி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா விரைய விட்டுக்கலாம். இந்த சாம்பார் ஏன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த அரிசி கழுவுன தண்ணி பயன்படுத்துகிறோம் பார்த்திங்களா, அதனால் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ரெண்டாவதுன்னு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நம்ம பயன்படுத்துகிறோம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு, இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு, அப்புறம் நம்ம தாளிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். அப்புறம் நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போதும் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும், நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ஆசையாக இருக்கும். ஏன்னா பருப்பெல்லாம் நல்லா கடைஞ்சிடுறாங்களா, குட்டி குழந்தைங்க கூட நல்லா ஊட்டி விட்டுடலாம், குட்டி குழந்தைங்க கூட நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா போட்டு எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம காய் எடுத்து போட்டுக்கலாம். முருங்கைக்காய் இருந்தாலும் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். முருங்கைக்காய் இருந்தாலும் முருங்கைக்காய் போடலாம். இப்போ நான் இருக்கிற காயெல்லாம் செய்கிறேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு போட்டு செய்கிறேன். அப்புறம் என்னோடய வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எப்பவும் பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக்கு முக்கியமாக பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது மற்றவங்க பார்க்குறதுக்கு அது போகும். யாராவது இப்போ சாம்பார் செய்யணும் அப்படின்னு தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணும்போது டக்குன்னு என்னோடய வீடியோ போகும். அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த இதை போட்டு நம்ம காய்கறியை போட்டு லைட்டாக கிண்டிக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கிறேன். லைட்டாக ஒரு 2 நிமிஷம் அப்படி கிண்டி விட்டால் போதும், வதங்கட்டும். இப்போ நம்ம பருப்பில் இதை கொட்டிடலாம். பருப்பை நல்லா கடைஞ்சி வச்சிட்டோம். இப்போ இதை கொட்டிட்டு நமக்கு எவ்வளோ தேவையான தண்ணின்னு பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் வந்து ஒரு 8 பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன். காலையில் இட்லி சாப்பிட்றதுக்கும் மத்தியானம் சாதத்துக்கும் சேர்த்து இப்போ காலையில் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தக்கன பார்த்து பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மட்டும் நான் அதிகமாக போட்டிருக்கிறேன், எங்கள் பசங்க சாப்பிடுவாங்கங்கிறக்காக. நீங்கள் கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம். மற்றபடி கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். தக்காளியும் அப்படி தான், ஒரு 200 கிராம் வர மாதிரி 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிரியன்னு பார்த்துக்கோங்க. புளி வந்து கொஞ்சமாக ஊற்றுவேன், தக்காளி வந்து நான் அதிகமாக போடுவேன். அதனால் உங்களுக்கு எது பிரியமோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம குக்கரில் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் எல்லாத்தையும் போட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பருப்பு வேக வைக்கும்போது 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு நீங்கள் இப்படி பண்ணி பாருங்கள். இந்த இது உங்களுக்கு இந்த கெட்டி போதும் அப்படின்னா இதோட விட்டுருங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. எனக்கு இது ஓகே, நான் இதே அளவு தான் எப்பவும் பண்ணுறேன். அதனால் எனக்கு இந்த தண்ணி ஓகே. ஏன்னா வேகும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. தக்காளியுமே ரொம்ப புளிப்பு கம்மியாக இருந்தால் ஒரு தக்காளி நீங்கள் மறுபடியும் கூட நான் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். புளி நமக்கு லாஸ்ட்டாக கொஞ்சம் ஊற்றுவோம், அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ நானுமே டேஸ்ட் பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பே போட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கர் மூடிடலாம். ஆவி வந்தோடனே விசில் போடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இப்போ விசில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இதை விட கெட்டியாக வேணுன்னா தண்ணியை நீங்கள் கூட்டி வைக்கும்போது கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குனா மல்லித்தழை போட்டுடலாம். நல்லா பொடியாக நறுக்கிடுங்க, எடுத்து வைக்கக்கூடாது, அந்தளவுக்கு பொடியாக நறுக்கிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றுறேன். இதுக்கு அடுத்து நான் அடுப்பில் வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடைச்சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்த உடனே இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன், அதை நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் போடுறேன். ரொம்ப அதிகமாக போடுறாதீங்க, ரொம்ப கம்மியாக போடுறேன். இங்கே பாருங்கள், குட்டியாக போடுறேன் பாருங்கள். இப்போ தாளிசம் வந்து நல்லா முருகலாயிடுச்சு. நம்ம வந்து இதில் கொட்டிட்டு டக்குன்னு மூடி வச்சிடலாம். இந்த டக்குன்னு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்ல ஒரு மணம் வரும். சட்டி காய வச்சுருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. எவ்வளோ கொஞ்சமாக போடணும் அவ்வளோ போட்டுக்கோங்க. இதை நம்ம வறுத்துக்கலாம். சீரகம் இவ்வளோ கணம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். சீரகம் ஒரு பங்கு போடுறோன்னா வெந்தயம் வந்து கால் பங்கு போட்டால் போதும். இது வந்து நல்ல ஒரு வாசமும் மணமும் கொடுக்கும் சாம்பாருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு ஜீரண சக்தியாகும் சீரகம் நம்ம சேர்க்கறதுனால. பருப்பு வேக வைக்கும்போது சீரகம் சேர்த்துருக்குறோம். சீரகம், நல்லெண்ணெய், பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி சேர்த்து தான் பருப்பும் வேக வச்சுருக்குறோம். இருந்தாலும் இந்த பவுட்ரு போடுறது நல்லாயிருக்கும், நல்ல மணமும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் கொடுக்கும். அதனால தான் இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு அம்மியில் வச்சு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். சரிங்களா? தாளித்து கொட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம வெந்தயமும் சீரகமும் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பவுட்ரு போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்லாம். சரிங்களா? இப்போ அருமையான சாம்பார் ரெடி. இதையும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.